வணக்கம். அதிகாரம் 49, காலமறிதல். குறள் எண் 486. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேரும் தகைத்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஊக்கமுடையான் அப்படின்னு என்ன தெரியுமா? மிகுந்த வலிமை உடைய ஒரு அரசன். இங்கே வந்து நம்ம சாதாரண எடுத்துக்கும்போது ஊக்கம் உடையவன், அதாவது ஒரு வலிமை மிக்க ஒருவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவனது ஒடுக்கம் அப்படின்னா தக்க காலத்திற்காக அடங்கி இருத்தல். அதாவது ஊக்கமுடையவன், ஒரு நல்ல வலிமை உடையவனானவன் அடங்கி இருப்பானே எனில், ஒரு தக்க காலத்திற்காக அடங்கி இருப்பது என்பது எதனை ஒத்தது அப்படின்றத அடுத்து சொல்கிறாங்க. பொருதகர் அப்படின்னா சண்டையிடும் ஆட்டுக்கடா. தகர்னா ஆட்டுக்கடா, அதாவது பொருதகர்னா சண்டையிடக்கூடிய ஆட்டுக்கடா அப்படின்னு அர்த்தம். தாக்கற்கு அப்படின்னா பயந்து தாக்கிட பேரும் தகைத்து, அதாவது பெயரும், அதாவது பின்வாங்கி சென்று அது வரும் பார்த்தீங்களா, அதுதான் பேரும் தகைத்து, தன்மையை போன்றது. தகைத்துனா தன்மையை போன்றது. ஒரு ஆட்டுக்கடாவானது யாரையாவது, அதாவது எதையாவது தாக்க வேண்டும் என்றால் பின்னோக்கி பாயும் அல்லவா, அதுதான் இந்த தக்க காலத்திற்காக அடங்கி இருக்கக்கூடிய ஒரு வலிமை மிக்கவனது ஒரு செயலை வந்து அதற்கு அந்த ஆட்டுக்கடா வந்து பின்னோக்கி சென்று பகைவரை தாக்கும் அல்லவா, அதை தான் வந்து இங்கே வந்து ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து ஒரு வலிமை மிக்க ஒருவன் வந்து தக்க காலத்திற்காக காத்து கிடப்பது என்பது சண்டையிடக்கூடிய கடாவானது, ஒரு ஆடு ஆனது, ஆட்டுக்கடாவானது பின்னோக்கி சென்று தனது வந்து பகைவரை வந்து தாக்கக்கூடிய அந்த செயலுக்கு ஒப்பானது அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மிகுந்த வலிமை உடைய அரசன் பகைவரிடம் படையெடுத்து செல்ல தக்க காலத்திற்காக காத்திருப்பது சண்டையிடும் மாட்டுக்கடா தன் பகைக்கடாவின் மீது பாய்ந்து தாக்கிட பின்வாங்கி சென்று காத்திருக்கும் தன்மையை ஒத்தது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.